அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு நாய் இருக்குதான், அதுவும் ரோபோட்டிக் நாயா. யார் சொல்றான்னு தெரியுமா? அது யார் எக்ஸ்பிளைன் பண்றான்னு தெரியுமா? நம்ம madan கௌரி அண்ணன் தான். அண்ணே, அந்த நாய்க்குட்டிக்கு சோறு வச்சீங்களா? சாப்பிட்டுச்சா? தண்ணி வச்சீங்களா? குடிச்சுதா? உங்களை பார்த்தவேனே வால் ஆட்டுச்சா? வாங்க வீடியோக்குள்ள போய் பேசிக்கலாம். இப்ப நான் பார்க்குக்கு போறேன். ரெண்டு சைடும் நாய்க்குட்டிங்க சாப்பாடு வச்சு கிடைக்காதான்னு சொல்லிட்டு மோப்ப புடிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இத பத்திலாம் பேசுறதுக்கு யாரும் கிடையாது. அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு நாய்க்குட்டி இருக்கு, அதுவும் ரோபோட்டிக் நாய்க்குட்டி. அத பத்தி நம்ம அண்ணன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்காரு பதினஞ்சு நிமிஷமா. அண்ணன், உங்க வீடியோஸ்லாம் நிறைய பார்த்திருக்கேன். என்ன ஒரு ஸ்ட்ரீட் dogs கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு மனசுக்கு நல்லா திருப்தியா நல்லா இருக்கும். இத பத்தி மட்டும் ஏன் சில பேர் பேசவே மாட்டாங்க? படத்துல இருக்கவங்களும் சரி, யூடியூப்ல இருக்கிறவங்களும் சரி.
ஃபியூச்சர்ல நம்ம வீட்லயே வந்து இந்த மாதிரி ரோபோட் நாய் தான் இருக்கும். உண்மையான நாயெல்லாம் காணாம போய் ரோபோட் நாய் வர்றதுக்கே வாய்ப்பு நிறைய இருக்கு.
சரிங்க, நீங்க சொல்ற மாதிரி ரோபோட்டிக் வாங்குறேன், வளர்க்குறேன்.
ப்ராபப்ளி எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல யாருமே இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போட்டது இல்ல.
நீங்க சொல்றதும் கரெக்ட் தானே. இதே போல ரோட்ல போற நாய்க்குட்டியும் சில பேர் கண்டுக்கவே மாட்டாங்க.
போய் ஒரு பில்லர் வந்து ஒரு இன்ச் முன்னாடி கட்டியிருந்தாலும் இல்ல ஒரு விளிம்பு சரியா இல்லைனாலும் இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரால பார்த்து போட்டு கொடுத்துருமா.
அப்ப வந்து இனிமே சூப்பர்வைசிங்க்கு வந்து ஆள் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ஒரு விபத்து பகுதிக்குள்ள போகிறதா இருக்கட்டும், ஒரு தீவிரவாதியை கன்ஃபரன்ட் பண்றதா இருக்கட்டும், கெமிக்கல் லீக் இருக்குது, மனுஷங்க.
இங்க வந்து உயிருள்ள மனுஷங்களையும் அனுப்ப முடியாது, உயிருள்ள நாய்க்குட்டியும் அனுப்ப முடியாது. அதனால ரோபோட்டிக் நாய்க்குட்டியை அனுப்பிச்சுட்டு இருக்கான். நியாயம்தான்.
இதே மாதிரி ஒரு ஹியூமனாய்டு ரோபோட்டையுமே உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி டாக்டர் சொன்னார்ல. சோ ஹியூமனாய்டு ரோபோட் வேற அடுத்து காம்படிஷன் வர போகுது.
வா, அது நாய்க்குட்டி ஓகே. human robo வரப்போகுதுன்னு சொல்றீங்க, அவங்களாம் வந்துட்டா நம்மளாம் எங்க போறது? இந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.